ஹாய் ஹாய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcomes to Tamilan YouTube channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒன்பதாம் வகுப்பு இயல் ஒன்றில் உள்ள இலக்கண பகுதியான தொடர் இலக்கணம் பார்ட் 2. இதில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த பதிவில் தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை இதை பற்றி தான் பார்க்க போகிறோம் உதாரணங்கள் மூலமாக. ஃபஸ்ட்டு ஒரு பேராகிராஃப் படிக்கிறேன். மாணவர்கள் கால்பந்து விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். எங்கும் விளையாட்டு மகிழ்ச்சியின் ஆரவாரம். கண்ணன் வந்து முகமதுவை நோக்கி பந்தை என்னிடம் உருட்டு என்று கத்தினான். முகமது பந்தை கண்ணனிடம் உருட்டினான். பந்து உருண்டது. கண்ணன் முகமது மூலம் பந்தை உருட்ட வைத்தான். இந்த மேற்கண்ட சூழலில் பந்து உருண்டதுன்னு இருக்கு இல்லையா, அது தானாக உருண்டு உருண்டு வருது இல்லையா, அது வந்து தன்வினை. உருட்ட வைத்தான் அப்படின்னு இருக்கு பார், அது வந்து பிறவினை. எழுவாய் வந்து ஒரு வினையை செய்தால் அது தன்வினை.
இப்போ எழுவாய் வந்து ஒரு வேலையை செஞ்சிச்சின்னா, இப்போ நான் ஒரு வேலையை செய்கிறேன்னா அது தன்வினை. அதே வந்து நான் மற்றவங்கள வந்து செய்ய வைக்கிறேன் அப்படின்னா அது வந்து பிறவினை. எழுவாய் ஒரு வினையை செய்ய வைத்தால் அது பிறவினை. பிறவினைகள் வந்து வி, பி போன்ற விகுதிகளை கொண்டும் செய், வை, பண்ணு போன்ற துணைவினைகளை இணைத்தும் உருவாக்கப்படுகின்றன. ஏன்னா இந்த செய்வினை, சாய்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை அது நமக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். அப்படின்றப்ப இதெல்லாம் கொஞ்சம் நம்ம மெமரைஸ் பண்ணால் தான் வந்து நம்ம கரெக்டாக அந்த வாக்கியத்தை இது பண்ண முடியும். அது நம்ம ஃபஸ்ட்டு மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும்னா அதுக்கப்புறமா நம்ம நிறைய ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வந்துடும். பிறவினைகள் வந்து வி, பி போன்ற விகுதிகளை கொண்டும் செய், வை, பண்ணு போன்ற துணைவினைகளை இணைத்தும் உருவாக்கப்படுகின்றன. இதற்கு உதாரணம் பார்க்கலாம். அவன் திருந்தினான், அவர்கள் நன்றாக படித்தனர். இதெல்லாம் வந்து தன்வினை. அடுத்து பிறவினை வந்து அவனை திருந்த செய்தான், அது பிறவினை. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். நான் நன்றாக படித்தேன் அப்படின்னா அது தன்வினையில் வந்துடும். ஆனால் தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார்ன்றப்ப பிறவினை. பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார், அதில் வி வந்திருக்கு இல்லையா, அதனால் அது வந்து பிறவினை. அதுக்கடுத்து செய்வினை, சாய்பாட்டு வினைனா என்னன்னு பார்க்கலாம். அப்பா சொன்னார், குமுதா இலையில் உள்ள இட்லியை விரைந்து சாப்பிடு, அடுத்து தோசை வரப்போகிறது. அவள் சாப்பிட்டு முடிப்பதற்குள் தோசை வைக்கப்பட்டது. இதில் வந்து அப்பா சொன்னார் அப்படின்றது செய்வினை தொடர். தோசை வைக்கப்பட்டது அது வந்து சயப்பாட்டு வினை தொடர். இது போலவே பாட்டு பாடுகிறாள் அப்படின்றது செய்வினை தொடர். பாட்டு பாடப்பட்டது சயப்பாட்டு வினை தொடர். மெயினாக அந்த இப்போ எழுவாய் கூடயோ இன்னும் ஆள் அப்படின்றது சேர்ந்து வந்தா, எழுவாய் கூட இல்லை சயப்பாடு பொருள் இருக்கு இல்லையா, அது கூட வந்து ஆள் அப்படின்றது சேர்ந்து வந்தாலும், அந்த பட்டது அப்படின்னு சொல்லி விகுதியில் வந்தாலும்
பயனிலையில் அது வந்து செயப்பாட்டு வினை தொடர். அந்த தெரிந்து தெளிவும் பாக்ஸுக்குள்ளார வாங்களேன். செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினை செய்வினை. செய்யப்படும் பொருளை முதன்மைப்படுத்தும் வினை தான் செயப்பாட்டு வினை. இதை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். செய்பவரை முதன்மைப்படுத்துச்சுன்னா அது செய்வினை. ஆனால் செய்யப்படும் பொருளை முதன்மைப்படுத்துச்சுன்னா அது செயப்பாட்டு வினை. அப்புறம் படு என்னும் துணை வினை சொல் வந்து செயப்பாட்டு வினை தொடரில் சேர்ந்து விடுகிறது. இன்னும் எதெல்லாம் செயப்பாட்டு வினையில் வரும்னு பார்த்தீங்கன்னா, படு என்பதை போல் உன், பெரு முதலான துணை வினைகள் செயப்பாட்டு வினைகளாக அமையும். அவற்றை போல எச்சங்களுடன் சேர்ந்து ஆயிற்று, போயிற்று, போனது இதெல்லாம் வந்து துணை வினைகளாக செயப்பாட்டு வினையில் வரும். இதற்கான உதாரணங்கள் வந்து கோவலன் கொலையுண்டான், அதில் உன் அப்படின்றது வருதா, அதனால் இது செயப்பாட்டு வினை. ஓவியம் குமரனால் வரையப்பட்டது, அந்த பட்டது வருது இல்லை, ஆளும் வருது இல்லையா, அதனால் இது செயப்பாட்டு வினை. வீடு கட்டி ஆயிற்று, அந்த ஆயிற்று போயிற்றுன்னு வந்தால் என்னது அது? அது செயப்பாட்டு வினை. சட்டி உடைந்து போயிற்று, இது செயப்பாட்டு வினை. பணம் காணாமல் போனது, போனதுன்றது வருதா, அதனால் இது செயப்பாட்டு வினை. அதுக்கடுத்து ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாரு, பயன்பாட்டு தொடர்கள். இது ரொம்ப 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 மிக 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 இம்பார்ட்டன்ஸ். இதிலிருந்து கொஷின்ஸ் வராமல் இல்லை, கண்டிப்பாக இந்த பாக்ஸுக்குள்ளார இருந்து எல்லா எக்ஸாமுக்கும் ஏதாச்சும் ஒரு கொஷின்ஸ் ரைஸ் ஆகிட்டு தான் இருக்குது. அதனால் இதை நம்ம மெமரி பண்ணிக்கிட்டால் கூட நல்லது. ஏன்னா புரிஞ்சியும் படிக்கணும், இருந்தாலும் கொஞ்சம் இந்த பாக்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். அப்துல் நேற்று வந்தான், இது என்னது? தன்வினை தொடர். அப்துல் நேற்று வருவித்தான், பிறவினை தொடர். கவிதா உரை படித்தாள், யார் உரை படித்தது? கவிதா. இது வந்து செய்வினை தொடர். உரை கவிதாவால் படிக்கப்பட்டது, ஆள் வந்திருக்கு, பட்டதுன்னு வந்திருக்கு, அப்போ இது செயப்பாட்டு வினை தொடர். குமரன் மழையில் நனைந்தான், உடன்பாட்டு வினை தொடர். குமரன் மழையில் நனையவில்லை, இது எதிர்மறை வினை தொடர். என் அண்ணன் நாளை வருவான், இது எப்படி இருக்குது? செய்தி வாசிக்கிற மாதிரி இருக்குதா, அதனால் இது செய்தி தொடர். எவ்வளவு உயரமான மரம், இது வந்து உணர்ச்சி தொடர். உள்ளே பேசிக்கொண்டிருப்பவர் யார்? வினா தொடர். பூக்களை பறிக்காதீர், இது குரூப் 4 2024 கேட்டிருக்காங்க. பூக்களை பறிக்காதீர், இது வந்து என்னது? கட்டளை தொடர். இது நாற்காலி அவன் மாணவன், பெயர் பயனிலை தொடர். நம்ம அடுத்து மீதி இருக்கிறது பகுபத உறுப்பு இலக்கணம், இந்த தொடர் இலக்கணத்தை அதில் பார்ட் 3ல் பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.